பாராட்டுகிற அளவிற்கு, அவர்களை கொண்டாடுகிற அளவிற்கு மிகச்சிறந்த சிந்தனைவாதி அலிமியான் நத்வி ரஹ்மத்துல்லாஹ். கிட்டத்தட்ட அவர்கள் வஃபாத்தாகி 25 ஆண்டுகள் உருண்டோடிவிட்டது. இப்ப அன்றைக்கே அவர்கள் முன் அறிவிப்பாக ஒருவித சமயோஜித சிந்தனையாக அவர்கள் இந்திய நாட்டின் நிலைமை குறித்து, குறிப்பாக இஸ்லாமியர்கள் நிலையை குறித்து அவர்கள் சொன்ன வார்த்தை நாம் யோசித்து பார்க்கிறோம். அன்றைக்கே அவர்கள் சொன்னார்கள், நம்முடைய இந்திய நாடு குறிப்பாக இஸ்லாமியர்களின் நிலை ஒருவித பாதகமான சூழ்நிலையில் போய்கொண்டிருக்கிறது. தொடர்ந்து சொல்லுகிறார்கள், இந்த நாட்டில் வலதுசாரிகள் இந்தியாவை ஸ்பெயினாக மாற்றி துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். 25 ஆண்டுகளுக்கு முன்னால் அவர்கள் சொன்ன வார்த்தை, ஸ்பெயினை போல இந்தியாவை மாற்றுவதற்கு திட்டங்களை தீட்டுகிறார்கள். அடுத்தவர்கள் சொன்ன வார்த்தை, நீங்கள் முஸ்லிம்கள் இந்தியாவில் வாழ்வதாக இருந்தால் முஸ்லீமாக இருக்கலாம், பெயர் தாங்கி முஸ்லீமாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் உண்மை முஸ்லிம்களாக வாழுவதற்கு அனுமதி இல்லை. வெறுமனே ஆள் மட்டும் முஸ்லீம், பல்வேறு அரசாங்க பதிவேடுகளில் முஸ்லீம் பெயர் இருக்கும், ஆனால் வாழ்வியல் என்று வருகிற போது குர்ஆன் ஹதீஸின் நடைமுறை உங்கள்கிட்ட இருக்கக்கூடாது. அது போன்ற ஒரு நிர்பந்த நிலை இந்த நாடுகளிலே வரலாம் என்று சொல்கிறார்கள் கண்ணியமிக்கவர்களே. மட்டுமல்ல, இஸ்லாமிய அடையாளங்களை, இஸ்லாமிய விழுமியங்களை பின்பற்றுவதற்கு உங்களுக்கு அனுமதி கிடையாது. இஸ்லாமிய தொப்பிதாடியோ இன்ன பிற இஸ்லாமிய வெளிப்படை அடையாளங்களோ நீங்கள் வைப்பதற்கு அனுமதி கிடையாது. இவ்வளவு நெருக்கடிகள் வரலாம் என்று சொல்லி அவர்கள் சொன்ன வார்த்தை கண்ணியமிக்கவர்களே, என்ன சொல்ல போனா, இஸ்லாத்தை நீங்கள் ஷரியத்தை பின்பற்றுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு தரப்படாது. சான்றிதழ் நமக்கே தெரியும், முத்தலாக் சட்டம்லாம் பார்த்தோமா இல்லையா? அப்ப எவ்வளவு ஷரியத்தில் கை வைக்கிற பல்வேறு நிகழ்வுகள் அடுத்தடுத்தாக பொது சிவில் சட்டம் என்றெல்லாம் சொல்லி எல்லாம் பாதுகாக்க வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. இப்ப ஷரியத் அல்லாத ஒரு இஸ்லாத்தை கொண்டு வருவதற்கு, இஸ்லாத்தை பின்பற்றாத முஸ்லிம்களை கொண்டு வருவதற்கு இவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் கண்ணியமிக்கவர்களே. இன்னும் தொடர்ந்து சொல்வார்கள், அலிமியான் சாப் சொல்றாங்க, நடை, உடை, கலாச்சாரம், இஸ்லாமிய அடையாளங்கள், மொழி என்று இஸ்லாத்தின் தனித்துவ அம்சங்களை எல்லாம் அழிப்பதற்கு இவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய இஸ்லாம் சார்ந்த கலாச்சாரங்கள் இல்லாமல் ஆக்கப்பட வேண்டும். இப்ப இன்றைக்கு ஒரே கலாச்சாரம் கேள்விப்படுறோமா இல்லையா? ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம். அப்ப பொது கலாச்சாரம் என்கிற பெயரில், ஒரே கலாச்சாரம் என்கிற பெயரில் இஸ்லாமிய கலாச்சாரம் அல்லாதவைகள் எல்லாம் நடைமுறைப்படுத்துவதற்கு இவர்கள் முன்வருகிறார்கள் கண்ணியமிக்கவர்களே. சொல்லிவிட்டு இறுதியாக அலிமியான் சாப் தீர்ப்பையும் சொல்லுவார்கள், எந்த சூழ்நிலையிலும் முஸ்லிம்கள் நீங்கள் தனித்துவ சிறப்போடு இருங்கள். யாருக்காகவும், எந்த அரசியல் கட்சிக்காகவும், எந்த அதிகார மையத்திற்காகவும் உங்கள் தனித்தன்மைகளை நீங்கள் இழக்க வேண்டாம். உங்கள் உரிமைகளை நீங்கள் யாருக்காகவும் விட்டுத்தர வேண்டாம். எவ்வளவு துணிச்சலான தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை சொல்லுகிறார்கள். நீங்கள் உங்கள் உரிமைகளை அணுவளவு கூட விட்டுத்தர வேண்டாம். எந்த அளவுக்கு தெரியுமா? நீங்கள் அணிகிற கீழாடையை ஆண்கள் கரண்டைக்கு கீழ் அணிய வேண்டும் என்று ஒரு நிர்பந்தம் வந்தாலும் கூட அதையும் கூட நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. கீழாடையை கரண்டைக்கு கீழ் கொஞ்சம் இறக்கி கட்ட வேண்டும். நீங்கள் உயர்த்தி கட்டுவது அநாகரிகம் என்று சட்டம் வந்தால் அதற்கு கூட நாங்கள் சம்மதிக்க மாட்டோம் என்று சொல்லி நீங்கள் ஈமானிய உறுதியை வெளிப்படுத்த வேண்டும். தாடியை கொஞ்சம் குறைக்க வேண்டும் என்று நிர்பந்தம் வந்தாலும் கூட நீங்கள் அனுமதிக்க கூடாது. இறுதியாக சுருக்கமாக சொல்லுவார்கள், மிக முக்கியமாக நம்முடைய பாடத்திட்டம் ஷரியத், நம்முடைய சிலபஸ், முஸ்லிம்கள் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயம் நாம் கடைபிடிக்க வேண்டிய பாடத்திட்டம் நமது உயிர் மூச்சு ஷரியத். நம்முடைய பிள்ளைகளுக்கு தௌஹீத் ஏகத்துவத்தை உள்ளங்களில் ஆழ பதிக்க வேண்டும் என்பார்கள். அடுத்த வருங்கால தலைமுறை நம்முடைய குழந்தைகள். இப்ப என்ன எதிர்ப்புகள் வந்தாலும், எவ்வளவு மதவாதிகள், எவ்வளவு மிக மோசமான கலாச்சார மாற்றம், பாட புத்தகங்களில் வரலாற்று திணிப்பு என்றெல்லாம் கொண்டு வந்தாலும் கூட ஏகத்துவத்தை உள்ளங்களில் ஆழ பதித்து விட்டால் எவராலும் ஒன்றும் செய்ய முடியாது. கண்ணியமிக்கவர்களே, இறுதியாக சொல்லுவார்கள், நீங்கள் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். வலா தஹினு வலா தஹ்சனு, நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம், நீங்கள் பலவீனப்பட வேண்டாம். வ அன்துமுல் அஅலௌன, நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். இன் குன்தும் முஃமினீன், உள்ளத்தில் உறுதியான ஈமான் இருந்தால் என்பார்கள். கண்ணியமிக்கவர்களே, எனவே நாம் ஈமானை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய, நம்முடைய உரிமைகளை சட்ட ரீதியாக ஜனநாயக ரீதியாக நாம் போராடி திரும்ப பெற வேண்டிய ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, இறுதியாக மௌலானா இப்படி சொல்லி முடிப்பார்கள், நீங்கள் உண்மை முஸ்லிம்களாக இருந்தால், ஈமான் உறுதி படைத்த ஈமானாக இருந்தால் அல்லாஹ் இந்த நாட்டின் ஆட்சியை உங்கள் காலடியிலே கொண்டு வந்து தருவான் என்று அல்லாஹ்வின் நம்பிக்கை வைத்து சொல்வார்கள். கண்ணியமிக்கவர்களே.